டிவி பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சுபி குட்டி எங்கிட்டு போனுச்சுன்னு தெரியலையே. சுபி குட்டியே, சுபியே, சுபி கண்ணே, வெளியே தான் இருக்கேன். சுபி குட்டியே, அம்மா ஈ சொல்லுங்க. என்னம்மா டிவி ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க வெளியே? பனி அடிக்குதுமா, கொட்டுற பனியில உடம்பு உடம்பு சரியில்லாம போயிடும். பெச்சுக்கு சுத்தி தான் உட்காந்துருக்கேன். வெளியே என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? அதான் அப்பாயும் தாத்தாவும் வராங்க நாங்கல்ல, அத்தா வெளியே பாத்துக்கிட்டு இருக்கேன். வரும்போது வருவாங்கடா, மணி ஆயிடுச்சுல, அது அடுத்த பஸ்ஸுக்கு வந்துருவாங்க. நீ உள்ள வந்து உட்காரு. கொஞ்ச நேரம் வெளியே இருக்கேன், வராங்களான்னு பாக்குறேன். அதெல்லாம் வந்துருவாங்கடா, நீ உள்ள உட்காரு வா. பனிக்கு அதுக்கும் உடம்பு சரியில்லாம போயிடுமா. சரி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வரேன். <laughs> இங்க வந்துதான் புள்ளைக்கு முகமே நல்லா இருக்கு, சிரிச்சு கலகலன்னு. அங்க இருக்கும்போது ஏதோ புள்ள பேரஞ்ச மாதிரியே இருப்பா. <laughs>
என் சோக கதைய கேட்க யாரும் இல்லையே, ஆமா யாரும் இல்லையே. அத கேட்டா தான் தாங்காதம்மா உங்க மனமே, உங்க மனமே. பெத்த தெய்வம் எனக்கு வச்சுது விளக்கமா தடிதான், ஆமா விளக்கமா தடிதான். அத வாங்கி புட்டு விட்ட விட்டு நான் ஓடி வந்துட்டேன், ஆமா ஓடி வந்துட்டேன். யாரும் இல்லையே. அது யாரு? என்ன பெத்த தாப்பனா? எப்போய் எப்பா? இது என்ன நம்ம மவன் சத்தம் மாதிரி கேக்குது? பெத்த புள்ள யாரும் இல்லாத அனாத மாதிரி இங்க ரோட்ல படுத்து கிடக்குறேன். வண்டியில சொல்லுன்னு போறத பாத்தியா? மனுஷனை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போறத. போய் காசை களவாண்டுக்கிட்டு எப்படி வந்து உக்காந்துருக்கான் பாத்தியா படுபாவி பையன். இவன் காசை திருடுனதுக்கு அவன் என்ன போட்டு அந்த கிளி கிழிக்கிறான். ஏம்பா பெத்த பையன் இங்கிட்டு படுத்து கிடக்குறானே, ஒரு வார்த்தை என்னடா மாமனா இங்க இருக்குன்னு கேட்க உனக்கு மா வாய் வந்துச்சு? நீ பாட்டுக்கு போற என்னமோ வண்டியில சொல்லுன்னு. இங்க வாடா, இங்க வா. இதுக்கப்புறமும் எங்க வர சொல்ற? கொஞ்சம் பக்கத்துல வா. உனக்கு வேணும்னா நீ பக்கத்துல வா. ஏண்டா திருட்டு பயலே, வீட்டுல சட்டை பாக்கெட்ல பத்து ரூபா வச்சிருந்தாலும் களவாண்டுட்டு போயிட்டு அப்படியே ஊர் பொறுக்கணும். நீ பாட்டுக்கு எங்கிட்ட போய் பொறுக்க, உங்க ஆத்தா என்னை தூக்கி போட்டு கிழிக்கவா? வீட்டுக்கு போனா இந்த அம்மா விளக்கு மாத்த கொண்டே அடிக்குது, ரோட்ல பார்த்தா நீயும் அடிக்கிற. என்ன புள்ள நினைச்சீங்களா வேற என்ன நினைச்சீங்க? எனக்கு என்னமோ டவுட்டா கிடக்குது. என்ன என்ன வெங்காயம்? நிஜமா நீங்க ரெண்டு பேரும் என்ன பெத்தீங்களா, இல்ல என்னை தவிட்டுக்கு எதுவும் வாங்கிட்டு வந்தீங்களா, இல்ல ஏதோ குப்பை தொட்டில இருந்து தூக்கிட்டு வந்தீங்களா? இப்படி ஒரு புள்ள பிறக்கும், வருங்காலத்துல இப்படி ஒரு கேள்வியை கேட்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா உன்னை பெத்து எடுத்திருக்க மாட்டேன்டா. தவறுந்து நமக்கு ஒரு பையன் வேணும்னு உன்னை பெத்தே எடுத்திருக்க மாட்டான். அப்பனுக்கு தப்பாம புள்ள பிறக்கும்னு வாங்க. ஆனா உன் அம்மாளுக்கு தக்காம வந்து பிறந்திருக்கடா. உங்க ஆத்தாவோட அப்படியே ஊறி போய் இருக்குது. எப்படி அந்த காலத்துல உன் ஆத்தாக்காரி அவங்க தம்பி கை சட்டை பாக்கெட்ல இருந்து காசை களவாடுவாளோ, அதே புத்தி அதே ரத்தம் இன்னைக்கு உன் உடம்புலயும் ஓடுது. பத்து ரூபா உனக்கும் ஆத்தாளுக்கு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்லைன்னாலும் இந்த திருட்டுத்தனம் பண்றதுல மட்டும் எந்த இதுவும் இல்லை. குத்தாலத்துல குழு குழுன்னு இருக்குதோ, நீ பாட்டுக்கு திருடிக்கிட்டு போயிட்ட. கா காசு கொடுக்க முடியாம அவன் அவன் வந்து கத்துற கத்து எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? எல்லார் வீட்லயும் தாண்டா பிள்ளைங்க இருக்கு. இப்படியாடா பெத்தவங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு முடிஞ்சா வாழு, இல்லையா தூக்கு போட்டு சாவு, அவ்வளவுதான். சும்மா எங்களை போட்டு பாடா படுத்தி எடுக்காத சொல்லிட்டேன். ஒத்த பிள்ளை ஒத்த பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு இது களவாணி பிள்ளையால வளர்ந்து நிக்குது. ஒழுங்கா வேலை வெட்டி போய் சம்பாதிக்கிற மாதிரி இந்தா வீட்டுக்கு வா, அப்படி இல்லையா என்கிட்ட காடு கண்ணையில போய் கடை. சும்மா இங்க வந்து என் ஏதாவது பண்ணிக்கிட்டு திரிஞ்சா உங்க ஆத்த விளக்க மாத்த கொண்டுதான் அடிச்சா நான் எதை எடுத்து அடிப்பேனே தெரியாது. மனுஷனை பைத்தியக்காரன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் போல இருக்குது. அடியாத மாடு படியாதுன்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. அது அர்த்தம் இப்பதானே புரியுது. அடிக்காம வளர்க்கறது என்னைக்குமே வாழ்க்கையில உருப்படாதுன்னு. அஞ்சுல விளைஞ்சாதானே ஐம்பதுல விளையும். இது எந்த ஜென்மத்திலயும் விளையாது. இதுக்கெல்லாம் கல்யாணம் காட்சி பண்றேன்ட்டு அவ ஓடிக்கிட்டு திரிஞ்சா பாரு, அவளை தூக்கி போட்டு நாலு சாத்து சாத்தணும். எப்படியோ கல்யாணம் ஆகல, அந்த புள்ள வாழ்க்கை தப்பிச்சிருச்சு. என்ன கல்யாணம் கல்யாணம் பண்ணியிருந்தேன் உங்க மாமங்கானே காரிய மூஞ்சி முன்னாடி துப்பி இருப்பான், என்னடா புள்ள வளர்த்து வச்சிருக்கேன்னு. இவன் பெத்த தகப்ப மாதிரியே பேசிட்டு போறது, ஏதோ விரோதி கிட்ட பேசுற மாதிரி அந்த பேச்சு பேசிட்டு போறது. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, என் கண்மணி. சோத்துலயும் அடி வாங்கியாச்சு, செருப்புலயும் அடி வாங்கியாச்சு. டே மவனே, என்னடா காதல் கனவா? எப்பா பெத்த பிள்ளைகிட்ட பேசுற மாதிரியப்பா பேசுற? இல்லடா பொண்ணு பார்த்த வந்தோனையுமே பொண்ணு நினப்புலயே இருப்பியா, அதான் கேட்டேன். ஏப்பா நீ வேற கம்முன்னு போப்பா. ஏன்டா அவங்க அப்பா எனக்கு போன் போட்டாரு, ஏதோ பொண்ணு கூப்பிட்டுச்சாமா, நீ ஏதோ பேசலையாம்ல? பொண்ணு கூப்பிட்டுச்சு பேசலையா, என்னப்பா சொல்றீங்க? ஏண்டா நேத்தெல்லாம் போன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சாமா அந்த பாப்பா, நீ தான் போனை எடுக்கலையாமே? ஆமா போன் வந்துச்சு, நான் ஏதோ ராங் நம்பரா இருக்குன்ட்டு எடுக்கல.
டேய் தம்பி சாப்பிட வாடா. யோ சாப்பிட வா. தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து இந்த சேரை வெளியே போட்டு உடச்சி வாயில போட்டுறணும். ஆ ஏதோ உடம்பு சரியில்லை அதனால எடுத்து போட்டேன், கொஞ்ச நாளைக்கு உக்காந்துருந்தேன். இப்போதான் உடம்புக்கு நல்லா இருந்துச்சுல்ல, அப்புறம் என்னத்துக்கு இதை எடுத்து வெளியே வெளியே போட்டுக்கிட்டு இருக்க? ஆ யாரு நாலு பேர் வந்தா அப்போ எடுத்து போட்டால் போதும். இப்போதைக்குள்ள சும்மா எடுத்து போட்டீங்கன்னா உடச்சி ஒரே தான் வாயில போட்டுருவேன்.
இந்த சேர்ல அப்புறம் எதுக்குடி வாங்குறீங்க? அடுத்தவன் வந்து உக்காடுறதுக்கா? அப்ப காசு கொடுத்த நானும் என்ன ஏமாளி கோமாளியா? நான் உட்கார்றதுக்கு இதுல உரிமை இல்லையா?
வீட்டுக்குள்ளதான் அத்தனை பிளாஸ்டிக் சேர் இருக்குல்ல, புதுசு வந்துச்சுன்னா போதும் பழச கையிலே தொடறது இல்லை.
ம் ம்
நாலு பேர் வந்தால் சும்மா கெத்தா எடுத்து போடலான்னு பார்த்தா நீ எல்லாம் உடச்சி வாயில போட்டுருவ. எடுத்து உள்ளே வச்சுட்டு அந்த சேர்ல உக்காரு.
பாத்துக்கடா, இப்படியே தான் இருக்குது என் பொழப்பு. என் மருமகன் வந்து தான் எனக்கு கஞ்சி ஊத்தணும்னு இருக்குது போல இருக்கு.
உன் மருமகன் வந்து கஞ்சி ஊற்றுவா, அப்பயே குடிச்சுக்க. சரி வாடா உள்ள சாப்பிடவா.
கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
மணி ஆகுதுடா, நேரம் சாப்பிட்டு படுத்தா தானே காலையில முடியும்.
ஆ போமா போமா. ஏண்டி அமுதா,
என்னைய?
இன்னைக்கு எங்க சண்டைக்கு வந்துட்டாடி.
மாடசாமின்னா சண்டைக்கு வந்தாரா? ஏன்?
என்னைக்கும் நம்ம பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுதுன்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஊருக்கிற பயல்களுக்கு கெட்ட புத்தி அதிகம்டி. நீ வந்து பெரிய வசதியான குடும்பத்துல பையன் கொடுக்க போற, கடைசியில கையை கட்டி நிக்க போற அப்படி இப்படின்னு பேசுறான்டி.
யோ, அவர் ஏதோ சும்மா ஏதோ பேசியிருப்பார்.
இல்லடி, அவன் மனசுல எல்லாம் என்ன இருக்குன்னு இன்னைக்கு எல்லாம் வெளியே வந்துருச்சு. இனிமே அவன் கூட சங்காத்தமே வச்சுக்க மாட்டேன் பாரு. இனிமே அவன் ஒட்டும் வேணாம் உரமும் வேணாம்.
நீ சொல்றத அப்படியே கல்வெட்டுல எழுதி வச்சுக்கிட்டு கொடையை பிடிச்சிட்டு குத்த வச்சு வாங்க, சரியா? ம் ம் நீ சொல்றது ஒன்று, காத்துலையும் எழுதுறது ஒன்று, ரெண்டும் ஒன்றுத்துக்கு பிரோசனம் இல்லை. குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு. ராத்திரியில எல்லாம் அவங்க கிட்ட பேச மாட்டேன், இவங்க கிட்ட பேச மாட்டேனுவான். காலை பார்த்தா அவங்க கூட தான் ஜோடி கிட்ட சிரி திரிஞ்சுக்கிட்டு இருப்பான்.
புருஷன் ஒரு விஷயம் சொல்றானே, அதை காது கொடுத்து கேட்கறாளான்னு பத்தியா? இவ சொல்றதான் பெருசா பேசுவா.
டேப்பா, நீ எந்திரிச்சு வாடா சாப்பிட.
இங்க வாரேன்.
எடுத்து உள்ள வையி.
எப்பா பாப்பா பாப்பா டே மவனே, நான் எப்படியும் உங்க ஆத்தாளுக்கு அடங்குறனோ, நீ அந்த மாதிரிலாம் இருக்கிறதா வர்ற புள்ளிங்க அதட்டி வச்சுக்க சரியா? பாரு, இல்லைன்னா என்னென்ன கிளி கிழிக்கிறான்னு ரோட்ல காட்டுல எங்கிட்டு பார்த்தாலும் பேச்சுதான். உம் இந்த பொண்ணு வேற கூப்பிட்டுருக்காங்கன்னு என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியலையே.
சுபிக்குட்டி, அப்பாயி, தாத்தா. ஐயோ, என் தங்க குட்டியை பார்த்துட்டேனே பார்த்துட்டேனே. அடிச்சாலாமா உங்க அம்மா? அதெல்லாம் இல்ல, வாங்க உள்ள வாங்க. சரிடா, வா. பையனை நான் எடுத்துட்டு வரேன் குடுமா. நான் எடுத்துட்டு வரேன் வாங்க. அம்மாயி, அப்பாயி, தாத்தா வந்துட்டாங்க. பாத்தீங்களாங்க, பிள்ளைக்கு நம்மள பார்த்தனே எம்பிட்டு சந்தோஷம்னு.
ம் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்தா கூட நமக்கு முடியலனா கூட ஒரு வீட்டு வேலை பார்த்து செய்யும். பையன் பையன் இவனை பெத்து எடுத்ததுக்கு வேலைக்கும் துப்பு இல்லை. வீட்டுல ஒரு வேலை வெட்டி பார்க்கறதுக்கு வலிக்குன்னா ஒரு வெளியே ஒரு நாலு இடத்துக்கு ஒரு சார்ஜ் கொண்டு வருவோம். எதுக்குமே லாக்கி இல்லாம இருக்கு. அப்பா வந்துட்டதா இந்த ஆளுக்கிட்ட சொல்லி தண்ணி எடுத்துட்டு வர சொல்ல வேண்டியதான். வாயா வாயா, தண்ணி வேற இல்லையா, போயிட்டு தண்ணி தூக்கிட்டு வந்துடுறியா?
ஏண்டி வீட்டுக்குள்ளேயே தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்கு. நான் மனுஷன் வரும்போது வெங்காயம் அதுல இதுல மட்டும் உச எடுத்துக்கிட்டு இருப்ப.
நான் மட்டும் சும்மாவா இருக்கேன், வண்டியில தானே ஒரு குடத்தை வச்சு அப்படியே போய் தூக்கிட்டு வந்துடலாம். நான் இங்க இருந்து அங்க அள்ளி எடுத்துக்கிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும்.
காலையில இருந்து நல்லா தின்னு தின்னு தூங்க வேண்டியது. அந்த நேரத்துல போய் தண்ணி தூக்க வேண்டியது. ஆள் வரும்போதுதான் குடத்தை எடுத்துக்கிட்டு தண்ணி தூக்குற மாதிரி நடிக்கிறது. என்னால ஒரு வேலையும் முடியாது. வேற தூக்கம் இல்லையா அப்படியே போட்டு கடை பாடு போய்.
ஏய்யா, இப்ப என்னத்த சொல்லிவிட்டேன்னு இந்த ஆட்டம் ஆடுற?
காலையில வீட்டு பக்கமே பைப்புல தண்ணி வருது. நேரமே எந்திரிச்சு தண்ணியை பிடிக்கணும்னு நினைச்சா பிடிக்கலாம். அங்க வழியும் நல்லா விளக்கு வச்சு எந்திரிப்ப. இதுல வேற ராத்திரியில போட்டு மனுஷன் உசுர எடுப்பியா? வேணும்னா புடி, இல்லையா அப்படியே கடை.
ஆமாம்மா, எனக்காக தானே நான் போய் தண்ணி எடுத்துட்டு சொல்றேன். காலையில எந்திரிச்சோன்னே குளிக்கணும் போகணும்னு வரல.
முச்சந்தில டேங்க்லயே நான் மோட்டர் போட்டு குளிச்சுக்கிறேன், நீ ரொம்ப ஒன்றும் கஷ்டப்படாத.
வீட்டுக்கு ஒரு வேலை செய்யறதுனால அப்படியே வலிக்குமே. இதே ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் போய் தேடி தேடி செய்யி.
வேணும்னா போய் செய்யி, இல்லையா அப்படியே போடு. அவ்வளோ சொல்லிட்டேன்ல, இனிமேல எவனுக்கும் பாரபட்சமே கிடையாது. இப்பதான் உன் பையனை பிடிச்சி சாத்திட்டு வந்திருக்கேன், மறுபடியும் வாங்கி கொடுத்து வாங்கி கட்டிட்டு போயிடாத.
ம் இந்த ஆளுகிட்ட போய் ஒரு வேலை சொன்ன மாதிரி என்ன சொல்லணும். நேரத்துக்கு நின்ன நேரத்துக்கு நானே போய் ரெண்டு குடம் தூக்கிட்டு வந்திருப்பேன்.
வாங்க சமந்தி, வாங்க வாங்க. சுபிக்குட்டி, அதுல தீனி எல்லாம் இருக்குமா, எடுத்து சாப்பிடு. இந்தாங்க சமந்தி தண்ணி. உட்காருங்கண்ணே உட்காருங்க. என்ன புள்ள வெளியே உட்காந்துக்கா? கேட்கறே இல்ல. என் அப்பாயி வராங்க, எங்க தாத்தா வராங்கன்னு வெளியே உட்காந்துக்கிட்டு ஒரே பேச்சு. அதுவும் இல்லாம அங்க இருக்கும்போது புள்ள இருளடைந்த மாதிரியே இருக்கு முகம். இங்க வந்தோடனே தான் கொஞ்சம் வெளுப்பா இருக்கு, நல்லா சிரிச்சு கலகலன்னு. ஆமா சமந்தி, நானுமே பார்த்தேன் புள்ள முகத்தை. இப்பதான் எனக்குமே நிம்மதியா இருக்கு பாத்துக்கங்க.
இவ வேற வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு ஒரே போனு வேலை செஞ்சுட்டு இருக்க நேரத்துல நான் என்னாச்சும் ஏதாச்சும் ஓடி வந்தா இங்கமே ஆடுபட்டுக்கு போகணும், சம்மந்தியை பார்க்கணும்னு எனக்கு இன்னும் வேற பயம் எடுத்துக்கிச்சு. ஐயோ உடம்பு கிடம்பு முடியலையே என்னமோ தெரியலையே, ஒத்தையால வேற இருக்காங்களேன்ட்டு பயம் வேற. பஸ்ல வர வர கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்பதான் பேத்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்றான். அதை முன்னையே சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் பிரச்சனை இல்லாம வந்திருப்பேன்ல. என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன் பாருங்க.
நானே இத்தனை நாள் கழிச்சு பேத்தியை பார்க்க போறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்துல நான் துள்ளி குதிச்சு வந்தா இந்த மனுஷன் என்ன ஏது ஏ எதுக்கு அப்படி இப்படின்னு நூறு கேள்வி கேட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? என்னம்மா லீவ் விட்டாங்களா? இன்னைக்கு லீவ் போட்டாச்சு, பள்ளிக்கூடம் போகல, நாளைக்கு தான் போகணும். என் சம்மந்தி அவங்க அம்மா எதுவும் சொல்லலையா? திட்டுவாளே. ஆமா ஆமா, அவளுக்கு ஒரு வேலை பொழப்பு இல்லை, அவளுக்கு திட்டுறதும் நமக்கு வாங்குறதும் தானே பழக்கமா போச்சு. என் அப்பாயி, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பார்க்குக்கு போவோமா? பார்க்குக்கா போயிட்டு வந்துருவோம். என்ன சம்மந்தி, என்ன புள்ள வேற ஆசைப்பட்டு கேட்கறா, போவோமா என்ன? போகணும்னு ஆசைப்பட்டு கேட்கறா, நம்ம போயிட்டு வந்துட வேண்டியதான். ஆனா என்ன, எங்கிட்டும் போய் அவங்க ஆத்தா கிட்ட மாட்டிக்காம இருந்தா சந்தோஷம் தான். அது வேற தெரிஞ்சதுன்னா புள்ளை உடனே வந்து கூட்டிகிட்டு போயிருவா. இதுக்கும் வேற உங்களுக்கும் கெட்ட பேராகி போயிடும். இல்லைங்க சம்மந்தி, மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். மாப்பிள்ளை இந்த மாதிரி அவள் வரமாயிருந்தா முன்னே சொல்லிருங்க மாப்பிள்ளை, அம்மா அப்பாவும் அங்கதான் வந்து ஒரு வாரத்துக்கு இருப்பாங்க அப்படின்னு. அவரும் ஃபோன் பண்ணுங்க, நானும் ஒரு எட்டு அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டு வந்துடுறேன், பார்த்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு அப்படின்னாரு. எங்க நான் சொன்னேன்ல, நம்ம பையனுக்கும் ஆசையெல்லாம் இருக்குமுன்னு.
<laughs> உம்
தங்கப்பிள்ள, உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லுமா, எல்லாம் வாங்கி கொடுத்துக்கிறேன். ஐயோ என் பிள்ளைய பார்க்க பார்க்க எனக்கு அம்புட்டு அழகாக இருக்கு. சின்ன வயசுல உங்க அத்தையை பார்த்த மாதிரியே இருக்கு. மகாத்தி என்ன மாதிரி தான் இருப்பாங்களா அப்போ? நான் அப்படியே உரிச்சு வச்சுக்கிட்டு இருப்பா. அப்படியே நீ அவளே அவளே தான். குணமும் கூட உங்க அத்தை மாதிரியே தான் உனக்கு. ம் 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 ம்.
சம்மந்தி இப்போ உடம்புலாம் பரவாயில்லைங்களா?
அது என்னங்கண்ணே, உடம்பு அப்படியே தான் இருக்கு. வயசாகி போச்சு, இனி என்ன இளமையா திரும்ப போகுது? அப்படியே அந்த மாத்திரை மருந்தை குடிச்சுக்கிட்டு காலுக்கு தைலத்தை தேய்ச்சிக்கிட்டு அப்படியே வாழ்க்கையே ஓடுது.
வயசாகி போனாலே அதாம்மா, முழங்கால் வலி மூட்டு வலி எல்லா வலியும் வந்துருது.
என்ன பண்றது, நம்ம காலமும் அப்படியே ஓட்டியாச்சு. இனி இந்த பிள்ளைங்க காலம்தான். அதுங்களுக்கு ஒரு நல்லது பண்ணி வச்சுட்டா அதுவே போதும்.
சரி சம்மந்தி, வீடு பால் காய்க்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ காசு வேணுமாமா? எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. இனி பால் காய்க்கிறதா சாப்பாடு செலவு அது இதுன்னு இந்த இந்த சின்ன சின்ன சில்லற செலவு தான் இருக்குது. அதுக்கு எப்படி ஒரு ஐம்பதாயிரம் பக்கம் வேணும் அப்படின்ட்டு இருந்தா. சரி சம்மந்தி, அப்படின்னா நாங்கள் அந்த ஐம்பதாயிரத்தை தாரோம். நீங்கள் கொடுத்த மாதிரி கொடுத்து வீடை பால் காய்ச்ச சொல்லுங்க. புது வீட்டை கட்டி போட்டுவிட்டு இப்படியே பூட்டி போட்டுக்கிட்டு வைக்கவும் கூடாது. இல்லை சம்மந்தி, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? இதில் என்ன சிரமம்? நாங்கள் சம்பாதிக்கிறதே யாருக்கு? ஒரு ரெண்டு பேத்துக்கு தான். ஏன் சம்மந்தி, உங்களுக்குமே முதல்ல மாதிரி இப்போ முடியறதில்ல. நீங்களே ஆஸ்பத்திரி செலவு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதோட எதுக்கு பத்தோட பதினொன்னா இதையும் பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டு அவங்கவுங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துப்பாங்க.
அதுக்குன்னு இல்லைம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் யார்கிட்டயோ க முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட கடன் வாங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கையிலே காசு வச்சிருக்கோம். நம்ம தரமாட்டோம்னு சொல்லல, ஊதாரித்தனமா செலவு பண்ணி போடுவாங்களேன்ற ஒரு வருத்தம் தான். அதுவும் இல்லாம வேற சீட்டாட்டம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ வேற சொல்றா. அதெல்லாம் பா நினைக்கவே எனக்கு பயமா இருக்குது. நம்ம காசு கொடுத்து அவங்க சொந்த வீட்டுக்குன்னு போயிட்டாங்கன்னா கூட நிம்மதியோட இருப்போம்ல.
ஆ சரிங்கண்ணே.
எப்படியும் அவங்களுக்கு வீடு கட்டுறேன்னு சொன்னாங்க. அப்போ வந்துட்டு ஒரு லட்ச ரூபா கொடுத்தோம். இப்போ இவங்களுக்குன்னு நம்ம ஏதாவது கொடுக்கணும். என்ன பிள்ளைக்கு நம்ம அவங்களுக்கு நிலம் புலம்னு எல்லாமே இருக்கு. இந்த வீடுமே வந்துட்டு பிள்ளை எனக்கு வேண்டாம் அண்ணனுக்கே கொடுத்துருங்கன்ட்டா. அப்படின்னும் போது அவங்களுக்கு உண்டானதை நம்ம செய்யணும்ல. அதனாலதான் சரின்னு செஞ்சோம். அதுக்கு இவங்க வீம்பு பிடிச்சிக்கிறாங்க. அதுக்குன்னு இவங்களை தனியாவ தவிக்க விட்டுட்டா போயிட போறான். சரி, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால கொடுத்து உதவுவான். அதுக்கப்புறம் நம்மளும் இப்போ முடியாததோட ஏதோ பார்த்துக்கிறோம்.
ம் சரிங்கண்ணே. நாங்கள் கொடுத்தோன்னு சொல்லிடாதீங்க, இல்லைன்னா வாங்கிக்க மாட்டா. நீங்கள் கொடுத்ததாவே கொடுத்து வீடை பால் காய்ச்ச சொல்லுங்கள். என்ன சொல்லும்போது மகாவுக்கு அவங்க சொந்த பந்தத்துக்கெல்லாம் சொல்ல சொல்லுங்கள். ஏன்னா அவங்க ஊரில் ஒரு விசேஷனாலும் எல்லாத்துக்கும் எந்த விசேஷமாக இருந்தாலும் நம்மளை ஃபோன் போட்டு கூப்பிட்டுருவாங்க. உங்களுக்கே தெரியுமே, என்னையுமே தான் ஃபோன் போட்டு கூப்பிடுவாங்க. எங்கே நமக்கு தான் எங்கிட்டும் போக முடியறதுக்கான விடுவு காலம் இல்லை. எல்லாம் நல்லா பார்க்க வைக்கணும், எல்லாம் சிறப்பாக செய்வாங்க. புள்ள வேற வயசுக்கு வந்தாலும் நாளை பின்ன வந்துட்டு மாமே மச்சானும் குச்சி கட்டுறதுக்கு வேணும். இங்கேயும் தாய் மாமா இல்லை, அதனால மகாவோட வீட்டுக்காரர் வந்து கட்டி போடுவார். அதுக்காக தான் சொல்கிறேன். ஆ சரிங்க சம்மந்தி, நான் அதெல்லாம் பேசிக்கிறேன். பெத்த மனசு பித்து, புள்ள மனசு கல். நம்ம புள்ள மனசு ரொம்ப தான் கல். இவங்க விட்டு கொடுத்து போனால் அவள் விட்டு கொடுத்து போக மாட்டேங்கிறா, அவள் விட்டு கொடுத்து போனால் இவங்க வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. காலமே முடிய போகுது. இந்த நேரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? நம்ம பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோன்னு யோசிக்கவும் மாட்டேங்கிறா. உட்காந்துருங்க, அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்.